ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கேரட் ஜூஸுங்க. இந்த கேரட் ஜூஸ் எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறது கூட, இப்போ இதில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குது, இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, இது குடிக்கிறதுனால என்ன நன்மைகள், அதையும் தெரிஞ்சுக்கலாங்க. வாங்க தெரிஞ்சுக்கிட்டே நம்ம ஜூஸையும் எப்படி பண்ணுங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த கேரட் ஜூஸ் குடிக்கிறதுனால ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்குதுங்க. ரெண்டாவது, நம்ம வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறவங்க கண்டிப்பாக ரெகுலராக நீங்கள் கேரட் ஜூஸ் எடுத்துக்கோங்க. இந்த கேரட் ஜூஸ் எடுக்கிறதுனால கண் பார்வை திறன் வந்து அதிகரிக்குதுங்க. இது கூடவே நம்ம வயிற்று புண்ணையும் வந்து நமக்கு வந்து கு- குணமாக்குதுங்க. தொடர்ந்து ஒரு மூணு நாள் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வயிறு புண்ணு இருந்தாலும் அதை கண்டிப்பாக கிளியர் பண்ணி கொடுத்துருங்க. இது கூடவே சிறுநீரக செயல்பாடும் அதிகரிக்குதுங்க. இது கூட புற்றுநோய் செல்கள் உருவாகாமல் தடுக்குங்க, அதுவும் இருக்குங்க. இப்போ வந்து இது கூட இன்னும் இருக்குங்க. இதில் எக்கச்சக்கமான பெனிஃபிட் இருக்குங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டே நம்ம கேரட் ஜூஸை ரெகுலராக எடுத்துக்குவோம். இப்போ இது கூட எலும்பும் பற்களுக்கும் வந்து இது நல்லதுங்க. இதை கட் பண்ணி இப்போ நான் தண்ணியில் சேர்த்துருக்கேன். இப்போ அரைச்சி எடுத்துருவோம். இது கூட இப்போ வந்து நம்ம சருமம், முகம் வந்து அழகாக இருக்கணும், பளபளன்னு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரிங்க, இந்த கேரட் ஜூஸை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இந்த கேரட் ஜூஸில் இன்னொரு நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லீரலை வந்து ஃபஸ்ட்டு மேம்படுத்துதுங்க. இவ்வளோ இருக்குதுங்க. செரிமான சக்தியையும் வந்து அதிகம் தூண்டுது. உங்களுக்கு சாப்பிட்டது ஜீரணமாகலை அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கேரட் ஜூஸை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் இப்போது என்ன பண்ணோன்னா, நம்ம இந்த ஜூஸை நம்ம புழிஞ்சி எடுத்துடுறோங்க. அந்த புழிஞ்சு எடுத்து அந்த வேஸ்ட் இருக்குது இல்லைங்களா, அதை என்ன பண்ணுங்க, ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். நல்லா ஜில்லுன்னு இருக்கும். இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க ஜூஸ் எப்படி பண்ணுறங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இது கூடவே வந்து இதில் இருக்கிற சத்துக்கள், நன்மைகள் எல்லாமே தெரிஞ்சுக்கிறோம். நான் வந்து ஒயிட் சுகரை ஆட் பண்ணுறேன், நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் அதுக்கு அதனால் நீங்கள் தேன் இல்லைன்னா நாட்டு சக்கரை கூட போட்டுக்கோங்க. இது என்றைக்கோ ஒரு நாளைக்கு சேர்த்துனாலும் பிரச்சனை இல்லை. ஒயிட் சுகர் ரெகுலராக நம்ம எடுக்க வேணாம், ஸ்கிப் பண்ணிடலாம். இது கூட லெமன் புழிஞ்சு விட்டுக்குங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் இருக்கிற சத்துக்களும் தெரிஞ்சுக்கிட்டோம், இதில் இருக்க பெனிஃபிட்டு எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் நம்ம இது ஜூஸை எடுத்துக்கோங்க. சூப்பராக ரிசல்ட்டு கொடுக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கேரட் ஜூஸை வாரத்தில் மூணு நாள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.